ரஷ்யா அடுத்தடுத்து அணு ஆயுத சோதனைகளை வெற்றிகரமாக நடத்தியிருக்கும் நிலையில் அமெரிக்க ராணுவத்திடமும் அணு ஆயுத சோதனைகளை தொடருமாறு தாம் உத்தரவிட்டிருப்பதாக டிரம்ப் கூறியுள்ளார். சீன அதிபரை சந்திப்பதற்காக ஹெலிகாப்டரில் பயணிக்கும் வழியில் வலைதளத்தில் பதிவிட்ட அவர், மற்ற நாடுகள் அணு சோதனை நடத்தும் போது தாங்களும் உடனடியாக நடவடிக்கையை துவங்கியாக வேண்டும் என்றார். அணுசக்தியில் சீனா மூன்றாவது இடத்தில்தான் உள்ளது என்றாலும் அவர்கள் ஐந்து ஆண்டுகளில் தங்களுக்கு இணையாக வரக்கூடிய அளவுக்கு நிலைமை உள்ளதாக டிரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். இது பற்றி கருத்து தெரிவித்திருக்கும் சீனா, ஒருங்கிணைந்த அணு சோதனை தடை ஒப்பந்தத்தை அமெரிக்கா மதித்து நடக்கும் என்று எதிர்பார்ப்பதாகவும் சர்வதேச ஸ்திரத்தன்மையை பாதுகாக்கும் வகையில் செயல்படுமாறும் கூறியுள்ளது. மறுபுறம் அணு ஆயுத சோதனைகளை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று ஐநா பொதுச் செயலாளர் குட்டெரஸ் தெரிவித்திருக்கிறார். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.